அவனுக்கு கொடிக்கு என்ன சம்பந்தம் அவங்க வரலாமு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கொடி எந்த நம்ம எல்லாம் கொடி அவங்க வந்து வந்து பெரிய கோட்டை கோட்டை ஓட்டின்னு வந்தா பல்ல உடைச்சிரு வாங்குறது என்ன குடுறிய ஜி கடந்த காலையே அசிங்கப்படுத்துக்கான

எனக்கு இது என்ன சின்ன பண்ண இந்த பக்கம் காத்து வாங்கலான்னு பாத்து போங்க காத்து கருப்பு ஆரம்பிக்கும் போதே காத்து கருப்புங்கிறான் சரி பாப்போம் சொன்ன பெருக்குறியா பெருக்கு பெருக்கு

எதுக்கு இன்னைக்கு ராத்திரி அரை கிலோ அல்வா வாங்கிட்டு வந்துருவா இது அது என்னமோ தெரியல உனக்கு எனக்கு என்னமோ இருக்கு நீயே ஆனா எனக்கு கிரி இருக்குது இப்ப புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் எதுக்கு இதெல்லாம் எனக்கு உரைக்காது என்ன சின்ன பண்ண ரொம்ப நேரமா சொர்ணத்தோட பேசிட்டு இருக்கீங்களே அது ஒண்ணு இல்ல பாகிஸ்தான்காரன் சண்டைக்கு வந்தா அவனை எப்படி அடிச்சு விரட்டுறதுன்னு சொல்லணும் எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தது ஆமா தானே நீ போய் உள்ள கேக்குறத ஒழுங்கா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க புதுசா வந்திருக்க டிஎஸ்பி ஸ்பெஷலா மரியாதை கொடுத்த கூப்பிட்டு அனுப்பியிருக்காரு போற வழியில உன் வீட்டு மரியாதை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு போலான்னு வந்த தெரிஞ்சுக்கிட்ட வர்ற ஒரு

வில்லு வண்டியில ஒண்ணு மாப்பிளையோட வராங்களா நல்ல வசதியான குடும்பமா இன்னைக்கு ராத்திரி நம்ம காட்டுப்பாத வழியா தான் போறாங்களாம் என்ன ஜாதியா பணக்கார ஜாதி இவ ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காண்டா ஓமே அவனு செய்வோமா நம்ம புல்லட்ட பணக்காரன் ஆக்கிடுவோமா உனக்கு பணக்காரன் ஆகணும்னு ஆசை இல்லையா எதுக்கு வம்பு நாளைக்கு நான் பணக்காரன் ஆகி நானே இந்த பக்கம் வில்லு வண்டியில வர வேண்டியதா இருக்கும் நானும் கோவக்காரன் ஒண்ணு நடக்க ஒண்ணு ஆயி போச்சுனா

அள்ளிட்டு போக போறானா என்னடா சொல்ற எங்க இருந்து சேர்த்து வச்ச வட்டி நல்ல மொத்தமா தட்டிட்டு போக போறானா என்னங்க குளிரடிக்குதா பயம் ஏற்கனவே ஒன்பது பேரை வெட்டி வெட்டிருக்கா எனக்கும் ஒரு நம்பர் போட்டிருப்பானோ இப்ப என்னடா செய்யறது சொல்லுங்கப்பா இப்ப எவன் சொன்னாலும் கேட்கணும் போல இருக்குது நான் போய் பத்த புடிச்சு டிஎஸ்பி சொல்லிட்டு வந்துறேன் டிஎஸ்பி என்ன பஸ்ரியா இருக்காரு அதான் போலீஸ் ஸ்டேஷன்ல அப்படி செஞ்சா நல்லா இருக்காது இப்படி செஞ்சா தான் நல்லா இருக்கும் எப்படி நீ இங்கேயே இரு நான் போய் டிஎஸ்பி பாத்து சொல்லிட்டு வரேன் அது நல்லா இருக்காது வேற எதுதான் நல்லா இருக்கும்னு சொல்ற நான் சொல்றது தான் நல்லா இருக்கும் சொல்லு நான் போய் பாத்து சொல்லிட்டு வந்தறேன் நீங்க இங்கே இருந்து பாத்துக்கிடுங்க எதடா அவ நெல்ல அள்ளிட்டு போறதியா போட்ட பாக்கு என்னங்க நீ என்ன பண்ற நகத்தை கடிச்சிட்டு இருக்க நான் அதையா சொன்னேன் உள்ளி கோட்டை சொரணத்து கிட்ட போய் நான் அங்க வரேன்னு சொல்லு அவ என்ன சொல்றாளோ அத வந்து சொல்லு ரொம்ப அவசரமா கேள்வி கேட்கிற நேரமாடா இது போட என்ன வரலாமான்னு கேக்குற உடனே வர சொல்லு அக்கா இது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விட்ட பானம் ஆக்கி வைத்த சோத்தை அற போடலாம் நான் ரெடி கதவு கூடுட்டா சொன்னும் நான் வந்துட்டேன் இதுல அல்வா இதுல கோழி வா நான் ரெடி அவன் காதல அடின்னு விழுந்து வச்சு போடுற பொருத்தி எடுத்துட்டானே மகன் பெச பெசஞ்சுட்டானே ரொம்ப நாள் அடிக்கிறதுக்கு ஆள் கிடைக்கல போடுறதுக்கு நான் கிடைச்சே எங்க தட்டுறது எங்க குத்துறதுன்னே தெரியல கைய ஆடுதா கையில இருக்கிறதா அடுதானே தெரியல டோ இல்லையா யார் யாளி நான் யாருன்னு எனக்கே தெரியலப்பா எங்க போறேன்னு எனக்கு தெரியலையே எனக்கு பதில் சொல்லு யார் யாளி போகும்போது போது பாத்துருங்க என்ன புரிஞ்சுருக்கு வரும்போது வழியில மடக்கி கேட்டா நான் என்னன்னு சொல்லுவேன் என்னையா அது உண்முலாம் சோறு சோறு பொங்கிட்டு இருக்கும்போது பானைக்குள்ள இட்டு குரிஞ்சுட்டேன்